அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. இன்று நாம் பேசப்போவது ஒரு அற்புதமான உணவை பற்றி, கருப்பு பேரிச்சம்பழம். இஸ்லாமில் மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த உணவு அல்லாஹ்வின் அருளாக நமக்கு வழங்கப்பட்டது. இது நமது உடல், மனது மற்றும் ஆரோக்கியத்திற்கு எவ்வளவு பயனளிக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். கருப்பு பேரீச்சம்பழம் இஸ்லாமில் மிகவும் புனிதமான உணவாக கருதப்படுகிறது. புனித குர்ஆனில் சூரத் மரியமில் மரியம் ரலியல்லாஹு அன்ஹா பிரசவ வலியில் இருந்தபோது அல்லாஹ் பேரீச்சம்பழம் உண்ணுமாறு அறிவுறுத்தியதாக கூறப்பட்டுள்ளது. உனது காலடியில் பார், அங்கு ஒரு நீரோடை பாய்கிறது. பேரீச்சை மரத்தை உலுக்கு, பழுத்த பேரீச்சம்பழங்கள் உன்மீது விழும் என்று அல்லாஹ் கூறினான். பேரீச்சம்பழம் பலத்தை அளித்து பிரசவத்தை எளிதாக்கியது. இதிலிருந்து இந்த உணவில் அல்லாஹுவின் திருப்தி இருப்பது நமக்கு புரியும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரீச்சம்பழத்தை பற்றி பல ஹதீஸ்களில் குறிப்பிட்டுள்ளார்கள். வீட்டில் பேரீச்சம்பழம் இல்லாதவர்களுக்கு உணவே இல்லை என்று ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக காணப்படுகிறது. அதாவது பேரீச்சம்பழம் நமது உடலுக்கு ஒரு முழுமையான உணவாகும். பேரீச்சம்பழம் நமது உடலின் வாசனையையும் மணத்தையும் மேம்படுத்த உதவுகிறது. இதில் பொட்டாசியம், மக்னீசியம், இரும்பு போன்ற பல வைட்டமின்களும் தாதுக்களும் உள்ளன. இந்த கூறுகள் உடலின் உள்ளார்ந்த சுத்திகரிப்புக்கு உதவுகின்றன. தினமும் மூன்று முதல் ஐந்து வரை பேரீச்சம்பழங்கள் உண்பது உடலில் துர்நாற்றத்தை உருவாக்கும் பாக்டீரியாக்களை கட்டுப்படுத்த உதவும். இது நமது வியர்வையின் மணத்தையும் உடலின் ஒட்டுமொத்த புத்துணர்ச்சியையும் மேம்படுத்தும். பேரீச்சம்பழத்திற்கு நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள், சளி, இருமல் ஆகியவற்றை குறைக்கும் திறன் உள்ளது. பேரீச்சம்பழத்தை பாலில் சேர்த்து காய்ச்சி உண்பது நுரையீரல் பாதைகளில் உள்ள சளியை இளகச் செய்ய உதவும். இது ஒரு பாரம்பரிய இஸ்லாமிய சிகிச்சை முறையாகும். இதை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரைத்துள்ளார்கள். பேரீச்சம்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகின்றன. உனது தோலுக்கு பொலிவும் ஆரோக்கியமும் வேண்டுமா? பேரீச்சம்பழம் உனது பதிலாக இருக்கும். இதிலுள்ள வைட்டமின் சி, வைட்டமின் இ ஆகியவை தோலின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம். பேரீச்சம்பழம் தோல் செல்களை புதுப்பித்து சுருக்கங்களை குறைத்து தோலுக்கு இயற்கையான பொலிவை அளிக்கிறது. தினமும் இரண்டு முதல் மூன்று வரை பேரீச்சம்பழங்கள் உண்பது உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றவும் தோலின் ஈரப்பதத்தை பராமரிக்கவும் உதவும். இது இஸ்லாமிய வாழ்க்கை முறையில் ஒரு இயற்கையான அழகு மேம்பாட்டு வழியாகும். நோன்பு திறக்கும்போது பேரீச்சம்பழம் உண்பது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவாகும்.
மூன்று, ஐந்து, ஏழு என்று ஒற்றைப்படை எண்ணிக்கையில் பேரிச்சம்பழம் உண்ண பரிந்துரைக்கப்படுகிறது. காலையில் வெறும் வயிற்றில் மூன்று முதல் ஐந்து வரை பேரீச்சம்பழங்களை தண்ணீரில் ஊற வைத்து உண்பது உடலுக்கு ஆற்றலை அளிக்கும். மேலும் பேரீச்சம்பழத்தை பாலில் சேர்த்தோ, ஸ்மூத்தியில் சேர்த்தோ அல்லது நேரடியாக உண்பதும் பயனளிக்கும். நண்பர்களே, பேரீச்சம்பழம் அல்லாஹ்வின் ஒரு அருளாகும். இது நமது ஆரோக்கியத்திற்கும் அழகிற்கும் மன அமைதிக்கும் ஒரே சமயத்தில் பயனளிக்கிறது. இஸ்லாமிய வாழ்க்கை முறையில் இந்த உணவின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். எனவே இன்று முதல் பேரீச்சம்பழத்தை உனது அன்றாட உணவின் ஒரு பகுதியாக ஆக்கு. உனது அனுபவம் என்ன? பேரீச்சம்பழத்தை உனது வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்துகிறாய்? கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள். இதுபோன்ற மேலும் தகவல்களுக்கு எங்கள் சேனலை Subscribe செய்யவும் பெல் ஐக்கானை அழுத்தவும் மறக்காதீர்கள். குறிப்பு: மலையாளத்தில் கொடுக்கப்பட்ட உள்ளடக்கத்தை தமிழில் மொழிபெயர்க்கும்போது அசல் உள்ளடக்கத்தின் பொருள், உணர்வு மற்றும் இஸ்லாமிய சூழல் மாறாமல் இருக்குமாறு மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. மலையாளத்தின் தனித்தன்மையை தமிழில் பராமரிக்க உள்ளூர் புரிதலுக்கு ஏற்றவாறு சொற்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் எந்தவொரு வேறுபாடும் இல்லாமல் அசல் செய்தி துல்லியமாக வழங்கப்பட்டுள்ளது.